பருவங்கள் ஓடி போகும், உருவங்கள் மாறி போகும்.
உன் மீது கொண்ட காதல் உயிரையும்.
யூடியூப்ல சூப்பர் சாட் பண்ணுங்க சலம்னு சொல்லி நியூ கார் வாங்கியாச்சு.
இனி நடக்குமா?
நடக்கும் நடக்கும், நான் கூட சொல்கிறேன்.
ஒரு சுன்னித்தும் பிரயோஜனம் இல்ல எஸ்பிஎன்ஸ்.
மனைவியாக வேண்டும் என்று ஆண்டு பல காத்திருக்க வேண்டும்.
வண்டி சந்தோஷமா வாங்கியாச்சு. ஓட்டுறது யாரு?
சொன்னார் ஆயுள் வரை காத்திருப்பேன் என்று நானும் சொல்லி வந்தேன்.
யாருப்பா இதுல மனைவி?
அடியே மச்சி விட்டு மயில என் மனசு.
ஆய்கலவு வந்த இடத்தில் ஒரு ரீல்ஸ் மக்களே.
நாப்பு மேல உன் பாசம் எரியுதடி, அதுல என் ஆசை துடிக்குதடி.
என்ன ப்ரோ, உன் தம்பிய சும்மா இருக்க சொல்லு ப்ரோ.
உன் தவிப்பு போடும் தண்டார ஓசை என் கூட்ட உடைக்குதடி.
துருவ் விக்ரம் தாக்கப்பட்ட தருணம்.
வெடிக்குதடி, என் ஆசை வெடிக்குதடி.
தூக்கம் வரவில்லை என்று இன்ஸ்டாவில் வந்தா இப்ப தூக்கு போட்டுக்கலாம்னு தோணுது.
என் பையனை தொட்டது யாரு?
மாடு ரொம்ப கத்துது, யாராவது வந்து புடிச்சிட்டு போங்க.
யாரு?
மும்பை கேங்குக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
நாம நினைச்ச மாதிரி மேட்டர் லோக்கல் இல்ல.
விஷயம் பெருசா இருக்கு. நீங்க இங்க வரணும். சீக்கிரம் வாங்க மாம்ஸ்.
சீக்கிரம் வாங்க மாம்ஸ், மேட்டுக்கு டைம் ஆகுது.
It's time to take.
Ajith இல்ல, அலாவுதீன் பூதம்.
To take.
சத்தியமா எனக்கு பயமா இருக்குடா.
நான் அழுதாலும் சாவல, நீ அழுதாலும் சாவல.
இது ஒரு கரப்பாம்பூச்சியின் காதல் காவியம்.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல.
உன் வாயில பெட்ரோல் ஊத்தி கொளுத்தணும்.
அதையும் தாண்டி மோசமானது.
குத்திக்கிட்டு சாவுடா புண்டா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க மாஸ் கார்த்தி.
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன?
எங்களுக்கு தெரியும், நீ சூத்த மூடு.
என்ன கறி கிரி ஆக்கி சாப்பிடுங்க. அப்படி மாலை கீழே போட்டு இருந்தீங்கன்னா இது சாம்பார்.
பாத்துடா, பூல கீழ விட்டுட போறான்.
இது சாம்பார் கிம்பார் வச்சு அப்பளம் இப்பளம் பொரிச்சு சாப்பிடுங்க. Bye friends.
அதுக்கு ஏன்டா மூஞ்ச சூத்து மாதிரி வச்சிருக்க?
புதுசாக என்டர் ஆயிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். யாருன்னு பார்க்குறீங்களா?
நானும் நினைச்சேன் உன் புண்டைய ஒருத்தன் வந்தான்னு.
இவன் தான் பிம்பிள்காரன். எப்படி உள்ளே வந்தானே தெரியல, வந்துட்டான். என்னடா இன்னும் பிம்பிள்ஸ் எதுவும் மூஞ்சில இல்லையே அப்படின்னு நினச்சேன், வந்துட்டான் டிஸ்டி போட்டு மாதிரி.
பீ மூட்டைக்கு பிம்பிள் வந்த தருணம்.
அது இங்கே வந்திருக்கலாம், டிஸ்டி போட்டு மாதிரி மேனேஜ் பண்ணியிருந்திருப்பேன்.
போட்டுக்கு ஏங்குற யாராவது போட்டா சரியாகும்.
பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இருந்தாலும் பண்ணுவேன் வீடியோ உங்களை தொல்லை பண்ணுறதுக்கு. அப்புறம் அவ்வளோதான்.
நீ ஒரு ஆணியும் புடங்க வேண்டாம்.